மரபு கவிதையிலிருந்து புதுக்கவிதை எழுந்தபோது மரபு கவிதையினுடைய இலக்கணத்துக்குள் அடங்காமல் கருத்து செறிவுகளுக்காக தோன்றியது தான் புதுக்கவிதை. ஆனால் அந்த புதுக்கவிதையில் கூட இப்போது படிமம், குறியீடு, உத்தி, அழகியல் என்கிற ஒரு ஃபார்முலா வந்துருச்சு. படிமம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கவிதையில் பயன்படுத்தக்கூடிய சொற்களுடைய ஆழம், அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுடைய செறிவு, அது கொண்டிருக்கக்கூடிய உணர்வுடைய வெளிப்பாடு, இவையெல்லாம் படிமம் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமாக, லஞ்சம் வாங்கினேன் கைது செய்தார்கள், லஞ்சம் கொடுத்தேன் விடுதலை செய்தார்கள். இதில் கருத்துடைய செறிவை பார்த்திங்கன்னா, இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கக்கூடிய அந்த லஞ்சம் எவ்வளோ ஆழமாக விதைக்கப்பட்டிருக்கிறது இந்த கவிதையில் என்று தெரிகிறது. குறியீடு அப்படின்னீங்கன்னா கருத்தை வந்து உணர்த்தும் விதம், சொற்களுடைய ஆழத்தை கருத்துகளுடைய செறிவை உணரக்கூடிய விதம் ஒன்று. குறியீடு என்பது சொற்களை கருத்தை உணர்த்தும் விதமாக பயன்படுத்தக்கூடியது. உதாரணமாக, ஒரு காதலி கவலையோடு சொல்லுகிறாள், முத்தமிட்டு முத்தமிட்டு இறுதியில் மிதிப்பது தானே அவன் குணம், சிகரெட்டையும் என்னையும். சிகரெட்டை அவன் முத்தமிட்டு முத்தமிட்டு இறுதியிலே காலால் தேய்ப்பது வழக்கம் அல்லவா? அதை தான் அந்த காதலி அந்த கருத்தின் மூலமாக கவிதை மூலமாக சொல்கிறாள். முத்தமிட்டு முத்தமிட்டு இறுதியில் மிதிப்பது தானே அவன் குணம், சிகரெட்டையும் என்னையும். அடுத்து உத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா சொற்களை பயன்படுத்தும் விதம். இதுதான் நம்முடைய சித்திரகவியை போல். இப்போ பலாப்பழத்தில் ஈ மொய்த்தது அப்படின்னா அந்த ஈ மொய்த்ததை பலாப்பழத்தில் ஈ மொய்ப்பது போல வரிவடிவத்தை உண்டாக்குறது. அவன் கியூவில் நின்றான் அப்படின்னா அந்த கியூ என்பதே வரிசையாக வைக்கிறது. கியூ என்பதற்கு வரிசைன்னு பொருள் அல்லவா? அந்த எழுத்தையும் வரிசையாக வைக்கிறது. பலாப்பழத்தில் ஈ மொய்ப்பது போல் அந்த ஈ என்ற எழுத்தையும் ஈ மொய்ப்பது போல் அங்கங்கங்கு சொருவது, இதுதான் உத்தி. அப்புறம் அழகியல் அப்படின்னா அது ஒரு ஒரே வார்த்தையில் ஒரு அழகை சொல்லுவது. இப்போ மல்லிகை, இது கவிதையுடைய தலைப்பு. செடியின் புன்னகை. செடி, மல்லிகை செடி சிரிக்கிறது, அது மல்லிகை பூக்கிறது. செடியினுடைய புன்னகை தான் மல்லிகை. கடல் அலை, கரைகள் மீது ஏன் இந்த கோபம், திரும்ப திரும்ப மோதுகிறாய். இவையெல்லாம் அழகியல். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.